Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய ஊரக நலவாழ்வு குழுமத்தின் கீழ் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம், எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட் பார்த்தோம்னா ஆஃப்லைனில் தான் கொடுத்துருக்குறாங்க அப்ளை பண்ணுற மாதிரி. அதுக்கான அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். மாவட்ட நலச்சங்கம், புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதாவது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கொடுத்துருக்குறாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேசிய ஊரக நலவாழ்வு குழுமத்தின் கீழ் புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலரின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஆயுஷ் பிரிவுகளில் காலியாக உள்ள மருத்துவ அலுவலர், மருந்து வழங்குனர், பல்நோக்கு பணியாளர் அப்படிங்கிற பணிகளுக்கு வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஆகிய பதவிகளுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையிலிருந்து ஒரு டெம்பரரி ஜாப் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான காலம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒவ்வொரு பதவிக்கும் எந்த மாதிரி வந்து கல்வி தகுதி இருக்கணும், வேக்கன்சி என்ன, அதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மருத்துவ அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஒர்க்கிங் பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ராயவரம் மற்றும் கீழா நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பிளேஸ் பார்த்தோம்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெங்களூர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா bachelor of Siddha medicine and surgery or M D Siddha கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கீழே உள்ள இதுக்கு ஒர்க்கிங் பிளேஸ்க்கு உள்ளது குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா bachelor of homeopathy medicine and surgery கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து சித்தாவில் பார்த்தோம்னா டூ வேக்கன்சி இருக்குது, ஹோமியோபதியில் வந்து ஒன் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி நான்காயிரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பணிக்கு பார்த்தோம்னா மருந்து வழங்குனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான அலுவலகம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கோணாப்பாட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பிளேஸ் பார்த்தோம்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெங்களூர் மற்றும் கொடும்பாளூர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா diploma in integrated pharmacy or diploma in pharmacy Ayurveda ஹோமியோபதின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆயுர்வேதாவில் பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சியும் ஹோமியோபதியில் வந்து டூ வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சம்பளம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பணி பார்த்தோம்னா பல்நோக்கு பணியாளர் அப்படிங்கிற வேலைக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான அலுவலகம் பார்த்தோம்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கோணப்பட்டு, வடகாடு, மரமடக்கி, கொடும்பாளூர், சிங்கவனம் மற்றும் அரசு மருத்துவமனை விராலிமலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா eighth pass to tenth fail அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சி பார்த்தோம்னா சிக்ஸ் வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா பெர் டேக்கு வந்து முந்நூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. தினக்கூலி அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா மருந்து அலுவலருக்கு மட்டும்தான் மாத ஊதியம் முப்பத்தி நான்காயிரம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஆஃப்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லி ஃபஸ்ட்டே நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அதுக்கான அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், பழைய அரசு தலைமை மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை ஆறு இரண்டு இரண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பு பார்த்தோம்னா விண்ணப்ப படிவம் புதுக்கோட்டை மாவட்ட வலைதளம் இந்த வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்திலும் விண்ணப்பங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த வெப்சைட்டில் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம அங்கே வந்து வாங்கி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள புதுக்கோட்டை சித்த மருத்துவ அலுவலகத்தில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு வந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் வந்து ரீச் ஆயிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த காலதாமதமாக வரக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே நிராகரிக்கப்படும் சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா காலி பணியிடங்கள் அப்படிங்கிறதோட எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. இது வந்து ஒரு டென்டேட்டிவான வேகன்சி டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இது கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.